வணக்கங்க, Pranitha veetu samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சிக்கன் பிரியாணிங்க, ஒரு கிலோ. அது இப்போ நம்ம பாத்திரத்தில் செய்யலாங்க. அதோட செய்முறை எப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. நம்ம சிக்கன் கழுவி வச்சுருக்கோங்க. அதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ரெண்டு மூணு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. நல்லா ஸ்பூனில் ஃபுல்லாகவே ஊற்றிக்கோங்க. தயிர் இருந்தால் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா சிக்கனை பிசைஞ்சு வச்சுக்கலாங்க மசாலாவோட. அதை நம்ம கொஞ்சம் செய்யும் போது இது கொஞ்சம் நேரம் ஊறிச்சின்னா இந்த மசாலாலாம் சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க செய்யும் போது. நம்ம முதல்ல இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போவே நல்ல ஒரு கிரேவி மாதிரி இருக்குது. பாத்திரம் வச்சுக்கலாங்க. அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு பிடிக்காது அடியில். எண்ணெய் நூற்றி ஐம்பது கிராமுங்க. மூணு பிரிஞ்சி இலை, பட்டை வகைகள் எல்லாத்தையும் போட்டு இப்போ வெங்காயங்க ஒரு அஞ்சு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயங்க. அதை நல்லா நீல வாக்கில் வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலரி விட்டுக்கோங்க. நல்லா கலரணுங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர், அதுக்கும் மேலே கலர்னாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நம்மளுக்கு நல்லா கிடைக்குங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இந்த இஞ்சி பூண்டு மசாலா சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு மசாலா பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மசாலா போட்டிருக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ சேர்த்தாதாங்க நல்ல ஒரு கலர் கிடைக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் பிரியாணி பவுட்ரு எதுவும் சேர்க்கலைங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து கலரி விட்டாலே பிரியாணி நல்ல ஒரு கலராக நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம கலர் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. சின்ன கப்பில் தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. ஒரு நூறு எம்எல் வருங்க தயிர்.
ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுங்க, கீராமல் போட்டுங்க, முழுசாகவே போட்டுக்கலாம். தக்காளிங்க ஒரு அஞ்சு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளிங்க, அதுவும் தக்காளி நம்ம சேர்த்துருக்கோம். தக்காளி சேர்த்து விட்டு நல்லா வதக்கி வரட்டுங்க. கொத்தமல்லி புதினாங்க, உப்பு போட்டுங்க. வதக்கிறதுக்கு உப்பு போட்டுங்க. நல்லா கலரி விட்டுங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. இப்போ பாருங்கள் அந்த மசாலா எப்படி இருக்குன்னு, நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊற வச்சோம்லங்க, மசாலாலாம் போட்டு சிக்கனை ஊற வச்சோம்லங்க, அந்த சிக்கனுங்க முக்கால் கிலோ எடுத்திருக்கேங்க நான். ஒரு கிலோக்கும் கொஞ்சம் கம்மிங்க. அரிசி இந்த டம்ளரில் அரிசி இந்த டம்ளரில் அளந்து வச்சுக்கோங்க. நான் அரிசி அளவு ஒரு கிலோங்க. ஃபுல் ஃபுல்லாக அளந்தால் நாலு டம்ளர் வந்துச்சுங்க பெரிய டம்ளரில். இப்போ பாருங்கள் சிக்கன் எப்படி இருக்குன்னு. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, இப்போ இப்போ தான் சேர்க்க போகிறேன். நாலு டம்ளருக்கு தண்ணி எட்டு டம்ளர் ஊற்றிங்க. அரிசி நாலு டம்ளருங்க, தண்ணி எட்டு டம்ளர் ஊற்றிங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம எப்பயுமே சிக்கனுக்கு வந்து வெறுமனே போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டோன்னா கொஞ்சம் அதை சாப்பிடும் போது அதுவும் நல்லாயிருக்குங்க. அரிசியை நான் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு கால் ஹவர் ஊறினா போதும். இங்கே பாருங்கள் எப்படி கொதிக்குது தண்ணி, அப்படியே சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அரிசி நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கலரி விட்டுட்டு ரொம்பவும் போட்டு கிண்டக்கூடாதுங்க, ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அரிசி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வந்திருக்குங்க.
கொத்தமல்லி புதினாங்க சேர்த்துக்கோங்க. லைட்டாக மேலே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. லெமன் ஜூஸுங்க, ஒரு லெமனு அது ஜூஸ் புழிஞ்சு வச்சுருந்தேன், அதை ஊற்றுறேன். நெய்யுங்க ஒரு ரெண்டு ஸ்பூனு. அதனால தாங்க நான் எண்ணெய் நூற்றி ஐம்பது கிராம் ஊற்றினேன். மூடி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தாங்க, அந்த சுடு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கால் ஹவர் இருக்குங்க. கால் ஹவர்கிட்ட இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு.